கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதையல் நிகழ்ச்சிக்கு பார்க்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியுடைய தலைப்பு இச்சை அடக்கம். இச்சை அடக்கம். இந்த இச்சை என்பது எல்லாருக்கும் உள்ளது. அதை அடக்கிறவன் பாக்கியவான். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இச்சை அடக்கத்தை, இச்சை வந்து பாவம், பத்து கட்டளையிலே சொல்லியிருக்கு. பிறரை இச்சையாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அந்த பத்து கட்டளைகளே அநேகர் சொல்கிறாங்க. ஆனால் அநேகர் அதை கை கடைபிடிக்கிறது இல்லை. அந்த ஆழ்ந்த இச்சை அடக்கத்தை பத்து கட்டளைகளை பற்றி வேதம் சொல்லுது. ஆனால் அது பாவம்னு தெரியும். ஆனால் அநேகர் இச்சையினால் என்னை விழுந்து போயிருந்தாங்க. இந்த இச்சையினால் விழுந்து கடவுளுடைய மேன்மையை பார்த்தீங்கன்னா சிம்சோனை சொல்லலாம். இந்த இச்சையினால் இச்சை அடக்கத்தை அடக்கி கடவுளுக்கு பிரியமாய் நடந்துடுவேன் யோசேப்பு. இந்த யோசேப்புடைய வாலிப வயதில் நடந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவன் வாலிபன், அவன் ஒரு அடிமை. அடிமைன்னா நீங்கள் என்ன நினைக்கணும்னா, உங்களுக்கு இந்த கா அந்த காலத்தில் அடிமைன்னா ஒரு எஜமான் என்ன சொன்னாலும் செய்யணும். அப்படி சொல்லலைன்னா ஒன்று உடனே அடி கொடுப்பாங்க. உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டால், ஒரு சந்தையில் மாடு வாங்கிட்டு வர மாதிரி அந்த காலத்தில் மனிதர்களை வாங்கினாங்க. அந்த அடிமைத்தனம் நீங்கினது ஆபிரகாம் லிங்கனுடைய பெரிய முயற்சினால தான். அவர் தான் அந்த அடிமைத்தனத்தை நீக்கினார். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் யோசேப்பு அவருடைய சகோதரர்களால் அடிமையாக விற்கப்பட்டான். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அடிமையாக இருக்கும்போது அவனை வாங்கின எஜமான் போத்திப்பார். அந்த போத்திப்பார் அரண்மனையில் அவனை அவனுடைய செய்களை பார்த்துட்டு அந்த போத்திப்பார் அவனுக்கு சகல வசதி, அவன் சொன்னபடி தான் எல்லாம் செய்வான். அவன் ஒரு இடத்துல சொல்றான், இந்த வீட்டில் எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்குது. ஆனால் அந்த போத்திப்பாருடைய மனைவி என்ன பண்ணுதான்னா இவனை இச்சிக்கிறான். இவன் அழகாக இருக்கான், சௌந்தரியமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி இச்சிக்கிறான். என்ன நடக்குது? ஆனால் இவன் எப்படிப்பட்டவன்னா இச்சைக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறார். அவன் அந்த பத்து கட்டளையே ரொம்ப சரியாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு மனுஷன், தேவனுக்கு பயந்தவன். அந்த தேவனுக்கு பயந்ததுனால அவன் அவனை எவ்வளவோ வற்புறுத்தி எத்தனையோ நாள் சொல்ல முடியாது, எல்லாம் இந்த வீட்டில் எல்லா அதிகாரமும் எனக்கு தந்திருக்காரு, நீ அவருடைய மனைவி, இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், எனக்கு தேவனுக்கு விருப்பம் இல்லாது நான் முடியாதுன்னு சொல்லலாம். அவன் ஒரு எஜமானி, இவன் அடிமை சொல்லவே முடியாதுன்னா சொல்லிட்டான், துணின்னு சொல்லிட்டான். ஆனால் ஒரு நாள் சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவள் என்ன பண்ணுறா, இவனுடைய வஸ்திரத்தையே பிடிச்சிட்டான். வஸ்திரத்தை பிடிச்சாலும் இவன் என்ன பண்ணுதான், வஸ்திரத்தை நீ கையில் வச்சுக்க, என்ன நடந்தாலும் நடக்கட்டுன்னு விட்டுட்டு ஓடுறான். இது எல்லாராலும் முடியாது. அது தேவனுடைய தயவு அவனுக்கு இருந்தது, அவன் தேவனுக்கு பயந்துவன். அப்போ இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருக்கணும்னா தேவோட தே தேவனுக்கு பயந்துருக்கணும். தேவனுடைய உள்ளத்தில் இருந்தால் தான் இந்த காரியம் செய்ய முடியும். அதனால் அன்றைக்கு யோசேப்பு தப்புனதுனால அவன் என்ன பண்ணதான், அவன் அவனை பேரில் பொய்யாய் குற்றம் சாட்டி சிறையில் போட்டுறான். அவன் சிறையில் போட்டாலும் கூட அவன் அதுக்காண்டி வருத்தப்படலை, கஷ்டம்தான். ஆனால் அங்கே சிறையில் சிறையில் இருக்கும்போதும் அவனுக்கு சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைக்குது. அது கடவுளுடைய கிருபை, நம்ம முன்னால் பார்த்துருக்கோம். இதே மாதிரி நம்ம கஷ்டத்தில் நன்மை செய்தும் கிடை கஷ்டம் வரலாம். அப்போ கஷ்டம் வந்தாலும் நம்ம கடவுள் நம்மளை நடத்துவாருங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். அதனால் அது என்ன அவன் இச்சையடக்கம்னால அவன் என்னன்னா, மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இயேசுவான சொல்லுதாரு, இச்சையடக்கம் உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்க? தேவனுக்கு பிரியமாக இருப்பாங்கன்னு சொல்லுது. அப்போ இச்சையடக்கம் உள்ளவங்க என்ன செய்வாங்க? பூமியை சுதந்திரிச்சு கொள்ளுவாங்க. இந்த இச்சையடக்கத்தில் படி இவர் என்ன பண்ணுதாரு? இச்சையடக்கம் இருந்ததுனால அன்னைக்கு அவருடைய சொல்லு கேட்காதனால செயலில் இருந்து கஷ்டப்பட்டாலும் எங்கே உயர்த்தப்படுகிறாரு? எகிப்துக்கே ஒரு தலைவனாக வர்றார், முதல் மந்திரியாக வர்றார். கா காரணம் அவர் இச்சை அடக்கம். இன்னொன்று என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த இச்சை அடக்கம் இல்லாதவங்களுக்கும் இச்சை அடக்கம் உள்ளவங்களுக்கும், என்னுடைய பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, என் படிக்கிற காலத்தில் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் உண்டு. அவர் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போதே என்ன செய்வார்னா காதல் கடிதம் எழுதுவார். அவர் படிப்பை கவனிக்க மாட்டார். ஆனால் அவர் கூட படித்து இச்சை அடக்கம் உள்ளவங்களும் அங்கே இருந்தவங்க, காதல் கடிதம் எழுதாமல் படித்தவங்க நல்ல வேலைக்கு வந்துட்டாங்க. ஒரு நாள் அவர் ஒரு சம் நடந்த சம்பவம், அவர் கல்யாணம் ஆகி பிள்ளைகளோடு இருக்கார். இந்த இச்சை அடக்கம் உள்ளவங்க படித்தவர்கிட்ட படித்தவர் நல்லா இருக்கார், நல்ல நிலைமையில் இருக்கார். இவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும், என்னுடைய மகன் எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நீ தயவு செய்து அவன்கிட்ட சொல்லி எனக்கு மாதம் கொஞ்சம் ரூபா தர சொல்லுன்னு சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட போய் அந்த சகோதரன் போய் அவர்கிட்ட சொல்லும்போது அந்த மகன் சொல்லுதான், அவரை பற்றி பேசாதீங்க, அவர் என்னைக்கு எங்களுக்கு செய்தார், உதவி செய்தார், அவரை தகப்பனையே சொல்லாங்கட்டார். காரணம் என்னென்னா அவர் இச்சை அடக்கம் இல்லாதனால. அதனால் தயவு செய்து இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது இச்சை வரும், அதை அடக்கணும். அந்த அடக்கும் சக்தி நமக்கு வேணும், முடியும். அப்படி இச்சையை அடக்கணுன்னா, வாலிப பிராயத்தில் இச்சையை அடக்கணுன்னா, தம்பிக்குன்னு மூவாயிரம் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவரு சொல்றாரு, அவனுக்கு ஒரு குறிக்கோள் வேணும். அவன் அந்த ஒரு குறிக்கோளோடு இருந்தான்னா இச்சை அடக்கத்தை இது பண்ணி இச்சையில் தலைங்க விடாமல் காதல் பண்ணாமல் அவன் நேர் படிப்பிலே கவனமாக இருப்பான், அவன் வாழ்க்கையில் முன்னேறுவான்னு சொல்றார். இதே போல் முடியும். ஒவ்வொருவரும் இச்சை அடக்கமுள்ளவர்களாக இருந்து கடவுளுக்கு பிரியமாக வாழ உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இச்சை என்பது பாவம். ஆனால் தெரிந்திருந்தாலும் அநேகர் இச்சை அடக்கம் இல்லாமல் விழுந்து போகிறார்கள். அது வே வேசித்தனம், துன்மார்க்கம் எல்லாம் பாவத்தை உண்டு பண்ணுதாங்க. அவங்க பரலோகத்தை அடையாமல் நரகத்துக்கு போயிடுறாங்க. அதை அறிந்து ஒவ்வொருவரும் வ வரு வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினைந்து நீ சொன்ன மாதிரி உம்மை நினைத்து உமக்கு பயந்து யோசேப்பை போல உமக்கு பயந்து நடந்து அனைவரும் உம்முடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக இந்த வாழ்க்கையில் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ நீரே கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.